மருமவளே மருமவளே, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ சும்மா தான் இருக்கிறேன். சொல்லுங்க தே.
அது வேற ஒன்றும் இல்லை, நான் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டேன். நான் கிளம்புறேன் மருமவளே.
சரி.
வீடெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ, பூட்டி வச்சுக்கோ.
ஆ சரி தே, போயிட்டு வாங்க தே.
சரிம்மா.
ஏன் தே நாற்றை கூப்பிட்டு போகலாம்ல தனியாக போகிறத?
அதுவா, அவங்க அவளோட ஃப்ரெண்டுலாம் வராங்களாம், அதனால வந்துட்டு விளையாடணும்னு சொன்னா.
ம் ம்
சரின்ட்டு நானும் அதனால தான் விட்டுட்டேன்.
ஏன் உங்கள் மவனையாச்சும் கூப்பிட்டு போகலாம்ல தே?
அவனையும் கூட்டிட்டு போலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் அவனுக்கு தான் ஆஃபீஸில் வேலை கிடக்குதே.
ஏன்னா கொண்டு விட்டுட்டு வந்துட்டா கூட நீங்கள் வரும்போது எப்படி வந்துடலாம் தே?
அது இல்லைம்மா, என்னை ஆஃபீஸில் விட்டுட்டு திருப்பி வந்து அவனுக்கு டிலே ஆகும் வேலைலாம். அப்புறம் அதனால அவன் லேட்டாக வருவான் வீட்டுக்கு.
ம்
சரி, எதுக்கு அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் நானே போய்க்குவேம்மா, பக்கத்தில் தான் நான் போயிடுறேன்.
சரி தே, சரி தே.
சரிம்மா, பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ தே, நான் மதியானம் நாற்றும் ஃப்ரெண்டு வீட்டில் போய் சாப்பிட போதான். இங்கே வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அங்கே போயிடுவாளாம்.
ஆ சரிம்மா.
அதனால நான் மட்டும் தான் சிம்பிளாக செஞ்சுக்கிறேன் தே.
உனக்கு ஏதாவது சிம்பிளாக செஞ்சுக்க. ஆ சரி சரி, போயிட்டு வரேன்.
சரி தே. ஆ சரி தே.
ஆ
மா மா போயிட்டு வரும்போது எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கம்மா.
என்னடி? சரி, வாங்கிட்டு வரேன்.
ஓகே. நான் எனக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்கவே மாட்டேங்கிறீங்களே.
சரி சொல்லுடி, என்ன தாண்டி ஸ்நாக்ஸ் வேணும் உனக்கு?
அம்மா எனக்கா?
ஆ
எனக்கு பிடிச்ச எல்லாமே வேணும்.
பெரிய லிஸ்டே போடுவோம்லாட்டுக்கு. சரி, வாங்கிட்டு வரேன்.
ஓகே.
சரி, எங்க உன் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னா எங்க?
அதுவாம்மா, அவ வெளில நிற்கிறா.
ஏன் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வர்றது, ஏன் வெளியே நிற்க வச்சிருக்க?
நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் கூட வரேங்கிறா. அண்ணி இருக்காங்கன்னு சொன்னால் வரமாட்றாம்மா.
ஆ ஏன் அப்படி?
நான் ஏற்கனவே அண்ணி இல்லைன்னு தான் சொல்லி வந்து வெளில நிற்க வச்சுருக்கேன்.
ஏன் நாத்து என்னை பார்த்தா ஏன் உன் ஃப்ரெண்டுக்கு என்ன பயம்? நான் என்ன சிங்கமா புலியா கரடியா என்ன பண்ணிவிடுவேன்? நீ ஏதாவது ஒன்றுக்கு ரெண்டா சொல்லி வச்சுருப்ப, எங்கள் அண்ணி சரியான ஆள், எங்கள் அண்ணன் அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, நான் எதையாவது எடுத்தேன்னா திட்டுவாங்க, நான் எங்கேயாச்சும் போனேன் என்னை சண்டை போடுவாங்க அப்படிலாம் நீ சொல்லியிருப்ப. நான் உன்னை அடித்ததெல்லாம் சொல்லியிருப்ப.
அது இல்லை அண்ணி, நான் அன்றைக்கி ஒரு நாள் தெரியாமையே துணியை தட்டி விட்டதுக்கு நீங்கள் திட்டினீங்களா, அதை போய் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொன்னேன்.
ஆ ஆ இப்போ வீட்டில் நடக்காதெல்லாம் நீ போய் ஸ்கூலில் உட்காந்து பேசுவ, அப்படி தானே?
அப்போலேருந்து பயம்.
சரி சரி, விடு விடு. அப்படி பார்த்தா நீ நீ அவ்வளோ பயந்த நீ இந்த வீட்டிலே இருக்க தேவையில்லை.
பாருங்கம்மா, நக்கல் அடிக்கிறாங்க.
பா, ரெண்டு பேரும் நிறுத்துங்க. நான் ஃபங்க்ஷனுக்கு போறதா இல்லையா? நான் போறதுக்கு முன்னாடியே இப்படி அடிச்சுக்கிறீங்களே. நான் போயிட்டா வீடு ரணகலமாயிர மாட்டேக்கே.
சரி சரி, போயிட்டு வாங்க அத்தை.
சின்ன பிள்ளை ஆட்டம் அடிச்சுக்கிறீங்க, எனக்கு தான் தலை வலி.
சரி சரி, போயிட்டு வாங்க அத்தை.
மா மறக்காம ஸ்நாக்ஸ்மா, சீக்கிரம்.
ஆமா, இருக்கிறது 1000, இதுல வேற
அட போங்கம்மா, நான் என் ஃப்ரெண்டு கூட போய் விளையாடணும்.
1000 பிரச்சனை இருக்கு இவளுக்கு. ஸ்நாக்ஸா ஸ்நாக்ஸ். சரி, நான் போயிட்டு வரேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
சரி சரி, போயிட்டு வாங்க அத்தை.
ஆ சரி, போயிட்டு வரேம்மா.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மா அம்மா அண்ணன் வந்துட்டாங்கம்மா. அம்மா பிரியாணி வச்சிருக்காங்கம்மா.
ஆமா.
சச்சோ, இந்த அத்தையும் நாத்தும் போனதுக்கப்புறம் வாங்கிட்டு வர சொன்னால் அந்த மனுஷன் இருக்கும்போதே வீட்டில் நுழைஞ்சிட்டு.
ஏ சூப்பரு,
நான் தான் சொன்னேன், ஃபோன் பண்ணிவிட்டு வர சொன்னேன்.
சீக்கிரம் வாங்கண்ணா.
இருக்கும்போதே இப்போ பாரு போச்சுடா, நாற்று இனிமேல் எங்கேயும் போகாது சாப்பிட.
சூப்பர்மா.
இந்த இருக்கிற பிரியாணி காலி பண்ணி போடும்.
ஏய், வேலை இருக்குன்னு சொன்னியேடா, இப்போ பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்க. யாருடா உன்னை பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னது?
எத்தே எத்தே நான் தான் அத்தை சொன்னேன்.
அப்புறம் என்னமோ சிம்பிளா சமைச்சுக்கிறேன், நாத்தும் வெளியே போகுது அப்படின்னா இப்போ பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்க.
அம்மா, நம்மள விட்டு சாப்பிட பிளான் போட்டிருக்காங்களாட்டுக்கு.
என்ன மருமோளை நடக்குது இந்த வீட்டுல எனக்கு தெரியாம?
அப்படி இல்லை அத்தை, நீங்களும் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, அவளும் போய் ஃப்ரெண்டு வீட்டில் போய் இன்றைக்கி மட்டன் தான் சாப்பிட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாள்ல இன்றைக்கி அவங்க வீட்லேயும்.
ஐயோ,
சரி நம்ம மட்டும் ஏன் சிம்பிளாக சாப்பிட்ணுன்னு தான் அத்தை வாங்கிட்டு வர சொன்னேன் ஃபோன் பண்ணி. இவன் சொன்னதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன்.
சரி விடுமா, இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கு போல நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒன்னா சாப்பிடுவோமா, ரொம்ப நாள்
ஆ
என் ஃப்ரெண்டும் இருக்கா, கூப்பிட்டு விட்டாமா?
ஆச்சு. சரிம்மா கூப்பிடு, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம்.
நீங்களே 2 பேரும் அதிகங்கிறேன், இதில் வேற உன் ஃப்ரெண்டு.
ஏய் சீக்கிரம் இங்க வா, எங்க வீட்ல பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எத்த என்னத்த நம்மளே அதை இருக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற 3 பாக்கெட்டுக்கு அதிகம்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இவ இன்னும் ஒருத்தவங்களையும் சேர்த்து கூப்பிட்றா. என்னத்தே உங்கள் மவளுக்கு ஏன்த்த இந்த மாதிரி? இவ பிரியாணி வேணா ஒரு பட்டலத்தை கொடுங்க ஷேர் பண்ணி சாப்பிடட்டும், நான்லாம் தரமாட்டேன்.
அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், விடு விடு. சரி வாங்க எல்லாம். சரி மருமகளை போய் தட்டு எடுத்துட்டு வா, நம்ம உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி சரித்தே சரித்தே. ச்சே,
சரி
சூப்பர்.
நம்ம போட்ட பிளானே இன்னைக்கு ஃப்ளாப் ஆயிடுச்சு.
சரி
சாப்பிடலான்னு பார்த்தேன், இதுங்க ரெண்டும் போயிடும்ன்ட்டு அம்மாளும் மாவளும் கடைசியில் பாரு இவ இந்த மனுஷனால். ச்சே.
ஓகே.
ஏம்மா ஏம்மா சரிம்மா சாப்பிடலாம் எல்லாம், நானும் வேலைக்கு கிளம்பணும், நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புறேம்மா.
ஆ சரி ஓகே ஓகேப்பா.
ஆ சரிம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் பிரியாணி சாப்பிட்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கூட இருக்க பெல் ஐகானையும் தட்டி விட்டுக்கோங்க friends. Thanks for வாட்சிங் this video friends.
Thanks for வாட்சிங் this video friends. Bye bye.